Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேஸில் ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு கிணறு இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்துலேயெல்லாம் பாருங்கள், தக்காளி போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க, சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பொன்னாவரம் ஏரியா இருக்குதுங்க. இந்த அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு மரம் எல்லாமே வந்து ஆறு வருஷத்து மரம் தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. சுற்றியுமே ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. தனி கிணறு தனி சர்வீஸுக்கு ரெண்டுமே தனி கிணறு தனி சர்வீஸ் வந்துடுதுங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கினாலுமே அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு இந்த அருமையாக நடங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.